يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
அங்குமிங்கும் திரும்பாமல் செவிதாழ்த்தி கேட்கக்கூடிய அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே உரையாற்றும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்மஊ மின்னி, நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள் எனது பேச்சுகளை என்று சொல்கிறார்களே. அப்படி என்றால் அடுத்து சொல்லப்படக்கூடிய செய்தி எவ்வளவு ஆழமானது, அவசியமானது, முக்கியமானது என்பதை உணர்த்துவதற்காக சொல்கிறார்கள். இஸ்மஊ மின்னி உபையின் லக்கும், நான் உங்களுக்கு சில விஷயங்களை விவரிக்கப் போகிறேன். சஹாபாக்களுடைய முழு கவனத்தை திருப்புவதற்காக, அவர்களுடைய சிந்தனைகளை எல்லாம் திருப்புவதற்காக, ஒரு திசையில் நிலை கொள்ள வைப்பதற்காக நபி அவர்களுடைய அந்த பண்பாட்டை பாருங்கள். உபையின் லக்கும், நான் உங்களுக்கு சில விஷயங்களை இன்று விவரிக்கப் போகிறேன். ஆம் சகோதரர்களே, தங்களது இருபத்தி மூன்று ஆண்டு கால நபித்துவத்தின் நாற்பது வயதிலிருந்து அவர்கள் செய்த அந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தின், குர்ஆனின் பிரச்சாரத்தின், சுன்னாவின் பிரச்சாரத்தின், தௌஹீதின் பிரச்சாரத்தின், சீர்திருத்தத்தின் பிரச்சாரத்தின் ஒட்டுமொத்த சுருக்கத்தை அந்த சிறிய உரையிலே, அந்த ஒரு குத்துபா, அந்த அரஃபாவுடைய அந்த அர்த்தங்களின் அடிப்படையிலே, கருத்துகளின் அடிப்படையிலே அந்த பேருரையிலே நபி அவர்கள் சொல்லப் போகிறார்கள். உபையின் லக்கும், நான் உங்களுக்கு விவரிக்கப் போகிறேன். பிறகு சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏனென்றால் சில நேரங்களிலே மாணவர்களுக்கு இப்படியும் சில சிந்தனை இருக்கலாம். ஆம் சகோதரர்களே, தனது ஆசிரியர் தன்னிடத்திலே இருக்கும் பொழுது அந்த ஆசிரியருடைய மதிப்பை தெரியாமல் தான் மாணவர்கள் பலர் இருப்பார்கள். கல்விமான் தங்களுக்கு மத்தியிலே இருக்கும்போது அந்த கல்விமானுடைய மதிப்பை உணராமல், அந்த கல்விமானுடைய கண்ணியத்தை உணராமல் மக்கள் இருப்பார்கள். அந்த கல்விமான் இறந்ததற்கு பிறகு, ஆஹா, நமது உஸ்தாத் இறந்து விட்டாரே, நமது அறிஞர் இறந்து விட்டாரே, இன்னென்ன விஷயங்களை அவரிடத்திலே படித்திருக்கலாமே, இன்னென்ன விஷயங்களுக்குண்டான இல்மை அவரிடத்திலே கேட்டிருக்கலாமே, இன்னென்ன பிரச்சனைகளுக்குண்டான தீர்ப்பை அவரிடமிருந்து தெரிந்திருக்கலாமே என்று அவர்கள் வருத்தப்படுவார்கள். கதுரு நிஅமதி பஅத ஸவால், இறை அருளின் மதிப்பு அது இல்லாமல் போகும்போதுதான், அது நீங்கும் போதுதான் தெரியும் என்று சொல்லப்படும். அப்படித்தான் ஒரு ஆலிமுடைய மதிப்பை அந்த ஆலிம் இல்லாத போதுதான் தெரிந்து கொள்ள முடியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித குலத்திலே ஆலிம்களுக்கெல்லாம் பெரிய ஆலிம். அவர்களை விட இந்த ஷரியத்தை அறிந்தவர்கள், இந்த ஷரியத்தை சரியான முறையிலே போதிக்க போதித்துக் கொடுக்கக்கூடிய ஒரு முஅல்லிம், ஒரு ஆசிரியர் இருக்க மாட்டார்.
முஆவியத் இப்னுல் ஹக்கம் சொல்கிறார்கள், மா ரஅய்து முஅல்லிமன் கைரன் கத்து லா கப்லஹு வலா பஅதஹு மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதரை விட சிறந்த ஒரு ஆசிரியரை நபிக்கு முன்னாலும் நான் பார்த்ததில்லை, நபிக்கு பின்னாலும் நான் பார்த்ததில்லை என்று, முந்தைய காலத்திலும் பார்த்ததில்லை, பிந்தைய காலத்திலும் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர், வஹியினால் பாடம் கற்பிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், ஜிப்ரையிலை கொண்டு ஒழுக்கம் பெற்று ஜிப்ரையிலிடமிருந்து கல்வியை பெற்று குர்ஆனின் ஞான பொக்கிஷங்களை மக்களுக்கு சுன்னாவாக சொல்லக்கூடிய அந்த ஒரு பேராசிரியர், அல்லாஹ் அக்பர், அவர்கள் சொல்கிறார்கள், லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா, நான் அடுத்த ஆண்டு உங்களை சந்திக்க முடியாமல் போகலாம். ஃபீ மௌகிஃபி ஹாதா, இது போன்ற ஒரு வாய்ப்பு எனக்கு அடுத்து ஏற்படாமல் போகும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய ஒரு உணர்வை தூண்டுகிறார்கள். யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஒரு சாதாரணமான ஒரு நேசமா சஹாபாக்களுடைய உள்ளத்திலே நபிக்கு இருந்தது, நபியின் மீது இருந்தது. எதை வேண்டுமானாலும் இழக்க தயார், யாரை வேண்டுமானாலும் பார்க்காமல் இருக்க தயார், ஆனால் நபியை இழக்க தயார் இல்லை, நபியை பார்க்காமல் இருக்க தயார் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆழமான பாசமுடையவர்கள் தான் சஹாபாக்கள். ஒரு சஹாபி ஓடோடி வருகிறார், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நிம்மதி இழந்து விட்டேன். ஏன் தூதரே, ஏன் தோழரே? சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த உலகத்திலே நாங்கள் இருக்கும் பொழுது எப்போதெல்லாம் உங்களை பார்க்க வேண்டும் என்று பிரியம் ஏற்படுகிறதோ வந்து பார்த்துக் கொள்கிறோம். நான் எனது குடும்பத்தினரிடத்திலே திரும்பிச் செல்கிறேன், எனது மனைவி மக்களோடு இருக்கிறேன். ஆனால் திடீரென்று எனக்கு உங்கள் மீது உண்டான பாசம் மிகைத்து விடும்போது உங்களை பார்க்க ஆசைப்பட்டு நான் மஸ்ஜிதுக்கு ஓடோடி வருகிறேன், உங்களை எப்படியாவது பார்த்துவிட்டு நான் திரும்பி விடுகிறேன், என் மனம் நிம்மதி பெறுகிறது. ஆனால் இதே நான் நாளை மறுமையிலே நான் சென்று விட்டால், அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தையும் வழங்கிவிட்டால், நீங்களோ சொர்க்கத்தின் உயர்ந்த தரஜாக்களில் நபிமார்களோடு ரசூல்மார்களோடு இருக்கும் பொழுது சாதாரண அடியானாகிய நான் உங்களை அங்கே பார்க்கவில்லை என்றால் என்னால் எப்படி இருக்க முடியும்? அந்த தோழருடைய பாசத்தை பாருங்கள். எப்போதுமே மறுமையை பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தவர்கள், எப்போதுமே அல்லாஹுவை பற்றி, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி, சொர்க்கத்தை பற்றி நினைத்து கொண்டே வாழ்க்கையை கழித்தவர்கள், நரகத்தை பற்றி உண்டான அச்சத்தில் வாழ்க்கையை கழித்தவர்கள், ஆகிரத்தினுடைய விசாரணையை நினைத்தே வாழ்க்கையை கழித்தவர்கள். எந்த கேள்வியை கேட்கிறார்? அல்லாஹ்வின் தூதரே, மறுமையில் நான் உங்களை சொர்க்கத்தில் பார்க்கவில்லை என்றால் எனது நிலை என்னவாகும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எந்த பதிலையும் சொல்ல முடியவில்லை, அமைதியாக இருக்கிறார்கள். அர்ஷுடைய இறைவன் அல்லாஹ் பதில் அளிக்கிறார். وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا.
அல்லாஹுக்கு முழுமையாக யார் கட்டுப்பட்டு நடக்கிறாரோ, அல்லாஹ்வுடைய தூதருக்கு யார் முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கிறாரோ, கண்டிப்பாக அவர்கள் நபிமார்களோடு இருப்பார்கள், அவர்கள் சித்திக்குகளோடு இருப்பார்கள், ஷஹீதுகளோடு இருப்பார்கள், சாலிஹீன்களோடு அவர்கள் இருப்பார்கள். சிறந்த தோழர்கள், சிறந்த நண்பர்கள் இவர்கள்தான். கண்டிப்பாக சொர்க்கத்திலே தரஜாத்துகள் இருக்கின்றன. ஆனால் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டவர்கள் எப்போது வேண்டுமானாலும் ரசூலுல்லாஹ்வை பார்க்கலாம், எப்போது வேண்டுமானாலும் நபிமார்களில் யாரை விரும்புகிறாரோ அவர்களை பார்க்கலாம். அப்படிப்பட்ட நெருக்கத்தை, அப்படிப்பட்ட தரஜாவை, தகுதியை அல்லாஹ் வழங்குவான். அந்த தோழர்களுக்கு மத்தியிலே நபி அவர்கள் சொல்கிறார்கள், லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா, நான் ஒரு கால் அடுத்த ஆண்டு உங்களை சந்திக்காமல் போகலாம். நபி அவர்கள் இப்படி சொன்னார்கள் என்றால் அது நடந்தே தீரும் என்று பொருள். முஆதை பார்த்து சொன்னார்கள், முஆத், நான் உன்னை இப்போது அனுப்புகிறேன், அடுத்த முறை நீ இங்கு வரும் பொழுது என்னை நீ சந்திக்க மாட்டாய், லஅல்லக தமுர்ரு பிகப்ரி, எனது கபருக்கு அருகில்தான் நீ செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என்று அழுகிறார் முஆத். இப்படி ஒரு செய்தியை நபி அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக அது நடக்கப் போகிறது என்று பொருள். இப்படி கவனங்களை திருப்பியதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஐயுஹன் நாஸ், அடுத்து பாருங்கள், எல்லா மக்களையும் அழைத்து, யா அஸ்ஹாபி, என் தோழர்களே, யா ஐயுஹல் முஃமினூன், மூமின்களே என்று இங்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகைப்படுத்தவில்லை. யா ஐயுஹன் நாஸ், நபிக்கு முன்னால் அங்கே ஈமான் கொண்ட சஹாபாக்கள், அரபியை விளங்கக்கூடிய அந்த மக்கள், முஹாஜிர்கள், அன்சாரிகள், மக்காவாசிகள், மதினாவாசிகள், அதை சுற்றி உள்ள மக்கள் இருந்தாலும் நபியினுடைய நோக்கம் என்ன? உலக மக்களை எல்லாம் அவர்கள் முன்னோக்கி பேசுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூது செய்தியை கியாம நாள் வரை வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் பிரகடனப்படுத்துவதற்காக யா ஐயுஹன்னாஸ், ஓ மக்களே என்று பொதுவாக எல்லோரையும் அழைக்கிறார்கள். ஏற்றுக்கொண்டவர்களே, ஏற்காதவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, மறுத்தவர்களே, யாராக இருந்தாலும் சரி, யா ஐயுஹன்னாஸ், உலக மக்களே, இதுதான் சட்டம், இதுதான் நியதியாக இருக்க வேண்டும், இப்போதுதான் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும் சொல்கிறார்கள். இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் ஹராமுன் அலைக்கும் இலா அன் தல்கௌ ரப்பக்கும் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா ஃபீ ஷஹ்ரிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா. அன்பிற்குரியவர்களே, நபி அவர்கள் இப்படி பொதுவாக மக்களை அழைக்கும் போது அங்கே கேட்கக்கூடிய மக்கள் முஸ்லிம் மக்கள், நபியை ஈமான் கொண்ட மூமினான மக்கள். அந்த மக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்வைத்து உலக மக்களுக்கெல்லாம் சட்டம் சொல்கிறார்கள். இன்ன திமாஅக்கும், உங்களுடைய உயிர்கள், உங்களுடைய இரத்தங்கள், வ அம்வாலக்கும், உங்களுடைய செல்வங்கள், ஹராமுன் அலைக்கும், உங்களுக்கு புனிதமானது, கண்ணியமானது, உங்களுக்கு தடுக்கப்பட்ட ஒன்று.
ஹராம் மார்க்க சட்டத்தின் அடிப்படையிலே இரண்டு இடங்களிலே பயன்படுத்தப்படும். புனிதம், கண்ணியம், மிக மிக உயர்வு என்ற அர்த்தத்திலும் அந்த ஹராம் என்ற வார்த்தை பயன்பட பயன்படுத்தப்படும். அல் மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லப்படும். புனிதமான, கண்ணியமான, மிக உயர்வான மஸ்ஜித். இன்னொன்றுக்கும் ஹராம் என்று சொல்லப்படும். அல்லாஹ் எந்த ஒன்றை தடுத்து விட்டானோ, உண்ணக்கூடாது என்று, செய்யக்கூடாது என்று, அந்த செயலில் உள்ள தீமையின் காரணமாக அதற்கும் ஹராம் என்று சொல்லப்படும். மதுவை ஹராம் என்று சொல்லப்படும். பண்டியின் பண்டியை உண்பதை ஹராம் என்று சொல்லப்படும். அது தடுக்கப்பட்டது, அசுத்தமானது என்ற அர்த்தத்தில். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு என்ன சொல்கிறார்கள்? உங்களுடைய உயிர்கள், உங்களுடைய செல்வங்கள் உங்களுக்கு புனிதமானவை, உங்களுக்கு அது தடுக்கப்பட்டவை. ஒருவர் மற்றவரின் உயிரை சேதப்படுத்தக்கூடாது, ஒருவர் மற்றவரை கொன்றுவிடக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது, ஒருவர் மற்றவரின் செல்வத்தை அவருடைய விருப்பம் இல்லாமல் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுடைய செல்வத்தை அடைய வேண்டும் என்றால் அழகிய இரு தரப்பிலும் பரஸ்பரமான ஒரு வியாபாரம் இருக்க வேண்டும், கொடுக்கல் வாங்கல் இருக்க வேண்டும், அல்லது அன்பளிப்பு இருக்க வேண்டும், அல்லது வாரிசுரிமை இருக்க வேண்டும். இப்படி இல்லாமல் எந்த ஒரு அடிப்படையிலும் சரி, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுடைய செல்வத்தை அடைவானேயானால் அது ஹராமானது, தடுக்கப்பட்ட ஒன்று, அல்லாஹ்விடத்திலே பாவமான ஒன்று. மேலும் ஒரு முஸ்லிமுடைய உயிர் கொல்லப்பட வேண்டும் என்றால் அதற்குரிய சட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டங்களை தவிர அதை மீறி யாராவது ஒருவன் ஒரு முஸ்லிமுடைய உயிரை கொல்வானேயானால் நாளை மறுமையிலே மிகப்பெரிய ஒரு அவல நிலைக்கு ஆளாகுவான். கொல்லப்பட்ட மனிதன் நாளை மறுமையிலே அந்த கொல்லப்பட்ட நிலையிலே எழுப்பப்படுவான். அவனுடைய உடலிலிருந்து இரத்தங்கள் பீரிட்டு ஓடிக்கொண்டிருக்கும். அவன் தன்னை கொன்றவரை பிடித்துக் கொண்டு, யா ரப் இன்ன ஹாதா கத்தலனி சல்ஹு ஃபீமா கத்தலனி, யா ரப் இன்ன ஹாதா கத்தலனி சல்ஹு ஃபீமா கத்தலனி, யா அல்லாஹ் இவன் தான் என்னை கொன்றவன், இவன் என்னை எதற்காக கொன்றான் என்று கேள் என்று அந்த மனிதன் சொல்லிக்கொண்டே இருப்பான். அந்த கொல்லப்பட்ட மனிதனை அல்லாஹ் அவன் மீது கருணை காட்டி அவனை அப்படியே அரிசுக்கு நெருக்கமாக்கி கொண்டிருப்பான். அவ்வலு மா யுக்தா பைனல் இபாத் அத்திமா. முதன் முதலாக படைப்புகளுக்கு மத்தியிலே, அல்லாஹ்வின் அடியார்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் தீர்ப்பு வழங்கப்பட தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு விஷயம் இரத்தங்களை பற்றி தான், உயிர்களை பற்றி தான். ஆகவேதான் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனத்தின் விதத்தை பாருங்கள். வமா கான லிமுஃமினின் வமா கான லிமுஃமினின் ஐ யக்துல முஃமினா. ஒரு முஃமின், ஒரு இறை நம்பிக்கையாளன் இன்னொரு இறை நம்பிக்கையாளரை கொல்வது என்பது சாத்தியமற்ற ஒன்று. வமா கான லிமுஃமினின் ஐ யக்துல முஃமினா. ஒரு இறை நம்பிக்கையாளன் இன்னொரு முஃமினை கொல்வது என்பது நடக்க முடியாத ஒன்று, சாத்தியமற்ற ஒன்று, அப்படி ஏற்படக்கூடாத ஒன்று அது. இல்லா ஹதஆ, ஆனால் தவறாக ஏற்பட்டு விட்டாலே தவிர, தவறாக நிகழ்ந்து விட்டாலே தவிர, வேட்டையை கொள்வதற்காக அம்பெறுகிறான், திடீரென்று அங்கு ஒருவன் வந்து அவன் மீது அம்பு பட்டு விடுகிறது. இந்த மாதிரி தவறான ஒரு நிலையிலே கொல்லப்பட்டாலே தவிர, ஒமா கான லிமுஃமினின் அன் யக்துல ஹத்தா, ஒரு முஃமின் இன்னொரு முஃமினை கொல்வதற்கு எந்த விதமான வழியும் இல்லை, அனுமதியுமே இல்லை, இல்லா ஹதா, தவறாக நடந்து விட்டாலே தவிர. ஆனால் கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நமது முஸ்லிம் சமுதாயத்தில் ஒரு வகுப்பினரை பாருங்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழிப்படுத்த வேண்டும், அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும். தன்னுடைய கொள்கைக்கு எதிரானவர்கள், தன்னுடைய வாதத்திற்கு மாற்றமானவர்கள், தான் நம்பக்கூடிய அல்லது தன்னுடைய பிரச்சார தான் செய்யக்கூடிய பிரச்சாரத்திற்கு அவர்கள் எதிரணியிலே இருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களை, தொழக்கூடிய மக்களை அவர்கள் கொன்று குமிக்கிறார்களே, பொது இடங்களிலே கொன்று குமிக்கிறார்கள், சாலைகளிலே கொன்று குமிக்கிறார்களே, அவர்களுடைய இல்லங்களிலே கொன்று குமிக்கிறார்களே, நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்லப் போகிறார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் கோபப்படக்கூடிய ஒன்று உயிர்கள் கொல்லப்படும் போது, வலா தக்துலுன் நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், அல்லாஹ் புனிதமாக்கிய உயிரை அதற்குரிய மரியாதை ஹக் இல்லாமல் நீங்கள் கொல்லாதீர்கள் என்று அல்லாஹ் கடுமையாக சட்டம் சொல்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, மன் ஸல்லா ஸலாத்தனா வ அகல தபீஹத்தனா வஸ்தக்பல கிப்லத்தனா, யார் நாம் அறுக்கக்கூடிய பிராணியை சாப்பிட்டு நாம் தொழக்கூடிய தொழுகை முறையிலே தொழுது நமது கிப்லாவை முன்னோக்குகிறாரோ அவருடைய உயிர் பொருள் பாதுகாக்கப்பட்டு விட்டது. என்ன கொள்கையிலே வித்தியாசம், என்ன கருத்து வேற்றுமைகள், எந்த கருத்து வேற்றுமையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த விதமான ஒரு பிரிவாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உயிரை நாம் ஹலாலாக்கிக் கொள்வதற்குண்டான வழி இல்லை சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இது இந்த ஒரு நேரத்திற்கு மட்டுமுள்ள சட்டம் அல்ல. இலா அன் தல்கௌ ரப்பக்கும், உங்களது ரப்பை நீங்கள் சந்திக்கின்ற வரை, மறுமை நாள் வரை இதுதான் உங்களுக்கு சட்டம். உங்களது உயிர் பொருள் உங்களுக்கு பாதுகாப்பானது, கண்ணியமானது, புனிதமானது, தடுக்கப்பட்ட ஒன்று உங்களது ரப்பை நீங்கள் சந்திக்கின்ற வரை என்று கூறிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து இதற்கு உதாரணம் சொல்கிறார்கள் பாருங்கள். கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா, நீங்கள் எப்படி உங்களுடைய இந்த நாளை, அரஃபாவுடைய இந்த நாளை நீங்கள் புனிதமாக மதிக்கிறீர்களோ, உங்களுடைய இந்த மாதத்தை துல்ஹஜ் மாதத்தை புனிதமாக கருதுகிறீர்களோ, உங்களுடைய இந்த மக்கா நகரத்தை நீங்கள் புனிதமாக கருதுகிறீர்களோ, அப்படி என்றால் ஒரு மூமினுடைய உயிர், ஒரு மூமினுடைய பொருள் தடுக்கப்பட்டது எந்த விதத்தில்? புனிதம், கண்ணியமானது, அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்திற்கு தகுதிக்கு உரியது என்ற அடிப்படையில் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பின்னால் வரக்கூடிய வார்த்தை நமக்கு விவரிக்கிறது. கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா. இந்த அரஃபா நாளுக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுப்பீர்கள்? இந்த மக்கா நகரத்துக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுப்பீர்கள்? இந்த துல்ஹஜ் மாதத்திற்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுப்பீர்கள்? இன்று முஸ்லிம்களிலே பலரை பார்த்தீர்கள் என்றால், மார்க்கம் என்றால் அதற்கு ஒரு மரியாதை வைத்திருப்பார்கள், குர்ஆனுக்கு ஒரு மரியாதை வைத்திருப்பார்கள், வணக்க வழிபாட்டுக்கு ஒரு மரியாதை வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்களை அப்படியே ஒரு பொருளாதாரத்திலே கொண்டு வந்து விட்டால், ஒரு வியாபாரத்திலே கொண்டு வந்து விட்டால், ஒரு தொழிலிலே கொண்டு வந்து விட்டால், ஒரு அமானிதத்திலே அவர்களை கொண்டு வந்து விட்டால், அவர்கள் ஒரு சதவீதம் கூட இறையச்சத்தின் வெளிப்பாடு இல்லாத மக்களாக, மக்களின் சொத்துக்களை ஹராமான முறையிலே தவறான முறையிலே பயன்படுத்தக்கூடிய மக்களாக, தவறான முறையில் அபகரிக்கக்கூடிய மக்களாக இருப்பதை பார்க்கிறோம். வியாபாரத்தில் மோசடி, வியாபாரத்திலே பொய், நிலு நிறுவையிலே அளவையிலே குறைபாடு, இன்னும் எப்படியெல்லாம் அல்லாஹ் தடுத்த விஷயங்களிலே தங்களது செல்வத்தை தேடிக்கொள்கிறார்கள் என்றால், இவர்களுக்கும் தீனுக்கும் இவர்களுக்கும் இஸ்லாமுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லாததை போன்று. ஆகவேதான் ஒரு மனிதன் தொழுவதற்கு ஒரு அளவு ஈமான் தேவை என்றால், அதைவிட வியாபாரத்திலே தொழில்துறையிலே ஹலால் ஹராமை பேணுவதற்கு அதைவிட அதிகமான பலமான ஈமான் தேவை. ஒரு மனிதன் ஆட்சி செய்ய வேண்டும், அரசாங்கம் நடத்த வேண்டும் என்றால் தொழில்துறைக்கு தேவையான ஈமானை விட, இபாதத்துக்கு தேவையான ஈமானை விட அரசாட்சி செய்வதற்கு, அரசாங்கம் நடத்துவதற்கு ஈமான் தேவை. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்திலே மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டை முஸ்லிம்களுக்கு சொன்னார்கள். ஒரு உயிர் ஒரு பொருள் புனிதமாக கருதப்பட வேண்டும். ஒரு உயிர் ஒரு பொருள் அது கண்ணியமாக மதிக்கப்பட வேண்டும். அல்லாஹ் ஹலாலாக்கிய வழிகளை தவிர வேறு வழிகளில் இவற்றிலே ஒரு முஸ்லிம் ஒரு மனிதன் செயல்படக்கூடாது என்பதை தெளிவுபடுத்தி விட்டுத்தான் அடுத்த உரைக்கே செல்கிறார்கள். அடுத்த உரையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கொண்டு ஆரம்பிக்கிறார்கள் சகோதரர்களே? இந்த உரையினுடைய ஆரம்பத்தின் அந்த அறிவுரைகளை எல்லாம் உபதேசங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மக்களுக்கு மத்தியிலே நிம்மதியான வாழ்க்கை. ஏனென்றால் இறை வழிபாட்டை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின்படி அல்லாஹுவை வணங்கி வழிபட்டு ஒரு உண்மையான ஒரு ஆபிதாக, சாலிஹ் வணக்கசாலியாக, நல்ல மனிதனாக வாழ வேண்டும் என்றால் நிம்மதியான உலக வாழ்க்கை தேவை, ஒரு பாதுகாப்பான உலக வாழ்க்கை தேவை, ஒரு பரஸ்பர அன்புடைய உலக வாழ்க்கை தேவை. அப்படிப்பட்ட உலக வாழ்க்கை இல்லாமல் அல்லாஹுவை இபாதத்து செய்ய முடியாது, நிம்மதியாக அல்லாஹுவை வணங்க முடியாது. ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ஹக்குகளை கூறுவதற்கு முன்பாக, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டுகளை பற்றி சொல்வதற்கு முன்பாக, இந்த சமுதாயம் எப்படி உருவானால்தான் அல்லாஹ்வுடைய ஹக்குகளை அவர்கள் நிலைநிறுத்த முடியும், அல்லாஹ்வுடைய இபாதத்தை அவர்கள் சரியாக செய்ய முடியும் என்பதற்காக மனிதர்கள் அடியார்கள் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளை கூறி ஆரம்பிக்கிறார்கள். பிறகு சொல்கிறார்கள், ஃபமன் கானத் இன்தஹு அமானத்துன் ஃபல்யுஅத்திஹா இலல்லதி இத்தமனஹு அலைஹா. உங்களிடம் யாராவது நம்பி ஒரு அமானிதத்தை ஒப்படைத்தால் அந்த அமானிதத்தை அவர் அழகிய முறையிலே தன்னிடத்தில் ஒப்படைத்தவரிடத்தில் அதை அவர் திரும்ப கொடுத்து விடட்டும். அவர் கேட்கும் போது அமானிதத்தை பேணுவதை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அமானிதத்தை பேணுவது இறையச்சத்தை உடைய மூமின்கள், தக்வாவுடைய மூமின்களுடைய அடையாளம். அமானிதத்தை பேணாமல் இருப்பது, அமானிதத்திலே மோசடி செய்வதை கெட்ட குணமுடைய யூதர்களின் பண்பாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நல்லவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது வமின்ஹும் மன் இன் தஅமன்ஹு பிகின்தாரின் யுஅத்திஹி இலைக், ஒரு தங்க குவியலை கொடுத்தாலும் நம்பிக்கையாக திரும்ப ஒப்படைக்கக்கூடியவர்களும் அவர்களில் இருக்கிறார்கள். وَمِنْهُمْ مَنْ إِنْ تَأْمَنْهُ بِدِينَارٍ لَا يُؤَدِّهِ إِلَيْكَ إِلَّا مَا دُمْتَ عَلَيْهِ قَائِمًا. சிலர் இருக்கிறார்கள் மக்களில், அந்த யூத கூட்டத்தில் ஒரு தீனாரை நீங்கள் கொடுத்தாலும் அதை திரும்ப கொடுக்க மாட்டார்கள். அதை அவனிடமிருந்து வசூலிப்பதற்காக அவன் தலை மீது நீங்கள் நின்றாலே தவிர. கண்ணியத்திற்குரியவர்களே, அமானிதத்தை பேணுவது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படை குணங்களிலே ஒன்று. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாஹுவை கைப்பற்றினார்கள், மக்காவை வெற்றி கொண்டார்கள். அப்போது காபத்துல்லாவுடைய சாவி அந்த தல்ஹா வம்சத்திடமிருந்து, அப்துத்தாருடைய வம்சத்திடமிருந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை வாங்கி வரும்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணித்தார்கள். அதை வாங்கி வந்து காபத்துல்லாஹுவை திறந்து காபத்துல்லாவை சிலைகளிலிருந்து சுத்தப்படுத்தி அதை கழுவி விட்டதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் என்ன விரும்பினார்கள் என்றால், இந்த சாவி ஹாஷிம் வம்சத்தை சார்ந்த நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, இது ஒரு அமானிதம், அல்லாஹ் அந்த குடும்பத்திற்கு கொடுத்திருக்கிறான், அதை அவர்களிடமே நீங்கள் திரும்ப கொடுங்கள் என்று கூறி, ஆட்சி அதிகாரம் ஏற்பட்டாலும் ஆதிக்கம் ஏற்பட்டாலும் முஸ்லிம்களாகிய நாம் வரம்பு மீற முடியாது, நீதத்திற்கு நியாயத்திற்கு மாற்றமாக நாங்கள் செல்ல முடியாது, அமானிதத்திலே நாங்கள் எந்த விதமான பங்கமும் விளைவிக்க முடியாது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முறையிலே அங்கே நிரூபித்து காட்டியிருந்தார்கள். காரணம், அவர்கள் நாடியிருந்தால் கண்டிப்பாக அந்த சாவியை மீண்டும் பறித்திருக்கலாம். அவர்கள் நாடியிருந்தால் நீங்களெல்லாம் புதிய முஸ்லிம்கள், உங்களிடத்திலே நாங்கள் கொடுக்க முடியாது, இதுவரை எங்களுக்கு எதிரிகளாக இருந்தீர்கள் என்று அந்த சாவியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் குடும்பத்திலே தக்க வைத்திருக்கலாம். இல்லை சகோதரர்களே, இந்த காபத்துல்லா நிர்மாணிக்கப்பட்ட போது அதற்கு பின்னால் வழித்தோன்றர்கள் இந்த காபத்துல்லாஹ்வை பராமரிப்பதற்கான பொறுப்பை ஏற்கொண்ட போது எப்படி அந்த பொறுப்புகள் பங்கிடப்பட்டதோ அதே அடிப்படையிலே அந்த பொறுப்புகள் இறுதி நாள் வரை நீடிக்க வேண்டும் என்று அந்த அழகிய உபதேசத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அழகிய ஒப்பந்தத்தை பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்று முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒப்பந்தத்தை பேணுவது, வாக்கை பேணுவது, அமானிதத்தை பேணுவது என்பதை மிகப்பெரிய ஒரு அதாவது சாதாரணமான ஒன்றாக, அதற்கு மதிப்பற்ற ஒன்றாக நினைக்கிறார்கள். வாக்கு ஒன்றை கொடுக்கிறார்கள், மாற்றம் செய்கிறார்கள். ஒப்பந்தம் ஒன்றை செய்கிறார்கள், மாற்றம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் மிக தெளிவான முறையிலே நமக்கு எச்சரிக்கையோடு சொன்னார்கள். ஃபமன் கானத் இன்தஹு அமானத்துன் ஃபல்யுஅத்திஹா இலல்லதி தமனஹு அலைஹா. யாரிடத்திலே அமானிதம் இருக்குமோ தன்னை நம்பி ஒப்படைத்தவரிடத்திலே அந்த அமானிதத்தை அவர் கொடுத்து விடட்டும். அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூக ஒழுக்கத்தின், சமூக சீர்திருத்தத்தின் மறுபக்கத்துக்கு செல்கிறார்கள். வ இன்ன ரிபல் ஜாஹிலிய்யத்தி மவ்தூஉ வ இன்ன அவ்வல ரிபா அப்தஉ பிஹி ரிபா அம்மி அல் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் وإن دماء الجاهلية موضوعة وإن أول دم نبدأ به دم عامر بن ربيعة بن الحارث بن عبد المطلب وإن مآثر الجاهلية موضوعة غير السدانة والسقاية. சொல்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அறியாமை காலத்திலே கொடுக்கல் வாங்கலிலே வட்டி என்ன ஈடுபட்டு இருந்ததோ, வட்டியின் அடிப்படையிலே என்ன ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த வட்டி அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. இனி முதலை மட்டுமே திரும்ப கேட்பதற்கு கடன் கொடுத்தவர், வியாபாரம் செய்தவர் அருகதை பெறுகிறார். வட்டி அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது என்று கூறிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீர்திருத்தத்தை முதலாவதாக தன்னிலிருந்தும் தன் குடும்பத்திலிருந்தும் ஆரம்பிக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்கிறார்கள்? அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஜாஹிலியாவிலே இருக்கும் பொழுது, மக்காவிலே இருந்தபோது அவர்கள் வட்டி கொடுக்கும் பழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். சொல்கிறார்கள், வட்டியில் முதலாவதாக எனது சிறிய தந்தை அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவருக்கு சேர வேண்டிய அத்தனை வட்டிகளையும் நான் தள்ளுபடி செய்து விடுகிறேன். முதலாவதாக அந்த வட்டியை நான் நீக்கி விடுகிறேன், அந்த வட்டியை நான் ரத்து செய்து விடுகிறேன். ஆகவே அவரிடம் கடன் பெற்றவர் அந்த அசல் தொகையை மட்டும் திருப்பி கொடுத்தால் போதுமானது. அடுத்து சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அறியாமை காலத்திலே வ இன்ன திமா அல் ஜாஹிலியா, ஜாஹிலியா அறியாமை காலத்திலே நபித்துவத்திற்கு முன்பு நடந்த கொலைகள், அந்த கொலைகளுக்காக இப்போது பழிவாங்கக்கூடாது. இஸ்லாம் வந்ததற்கு பிறகு, நேர்மையான மார்க்கம் வந்ததற்கு பிறகு, நேரிய ஒழுக்கத்தை மக்கள் கற்றுக்கொண்டதற்கு பிறகு அறியாமை காலத்தில் செய்த பாவங்களுக்காக, தவறுகளுக்காக அவர்கள் தண்டிக்கப்பட மாட்டார்கள். அந்த காலம் முடிந்து விட்டது, அதற்குரிய தண்டனை இப்போது நிறைவேற்றப்பட மாட்டாது என்பதை வலியுறுத்துகின்ற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கும் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த அப்துல் முத்தலிபுடைய பேரர்களில் ஒருவரான ஹாஷிம் குடும்பத்தைச் சேர்ந்த ஆமிர் இப்னு ரபியா இப்னுல் ஹாரிஸ் இப்னு அப்துல் முத்தலிப், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறிய தந்தைகளில் ஒருவரான ஹாரிசுடைய மகனார் ரபியா, அவருடைய மகனாரான ஆமிர், இவர் ஒரு இடத்திலே பால்குடி பால் குடிப்பதற்காக கொடுக்க குழந்தையாக கொடுக்கப்பட்டிருந்தார். அந்த குழந்தையை ஹுதைல் வம்சத்தைச் சேர்ந்த சிலர் ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக கொன்று விட்டார்கள். அதற்கு பழி வாங்குவதற்காக அப்துல் முத்தலிபுடைய குடும்பத்தார்கள் துடித்துக் கொண்டிருந்தார்கள். நமக்கு ஆட்சி அதிகாரம் ஏற்படுமேயானால், நமக்கு வலிமை ஏற்படுமேயானால் ஹுதைல் குடும்பத்திலே அதற்கு பகரமாக அதை கொன்றவரை அல்லது அதற்கு பகரமாக ஒரு குழந்தையை கொல்வோம் என்ற வெறியிலே இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு இந்த கொலை நடந்தது ஐயாமுல் ஜாஹிலியாவிலே. இனிமேல் இந்த கொலைக்கு பழி தீர்ப்பதற்காக வேண்டி ஒரு உயிரை நீங்கள் கொல்லக்கூடாது. முதலாவதாக ஆமிர் இப்னு ரபீஆ கொல்லப்பட்டதனுடைய அந்த கொலை குற்றத்தை நான் மன்னிக்கிறேன் என்று அந்த மன்னிப்பின் விஷயத்தையும் தனது குடும்பத்திலிருந்தே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பிக்கிறார்கள். மேலும் சொல்கிறார்கள், ஐயாமுல் ஜாஹிலியாவிலே எதையெல்லாம் நீங்கள் பெருமையாக கருதி கொண்டிருந்தீர்களோ, எதையெல்லாம் உங்களுக்கு மதிப்பு மரியாதையாக எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ, இனி அதன் அடிப்படையில் மதிப்பு மரியாதை கிடையாது. இனி குலத்தின் அடிப்படையில், பரம்பரையின் அடிப்படையிலே, வம்சத்தின் அடிப்படையில், செல்வத்தின் அடிப்படையில், வீரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு மரியாதை கொடுக்கப்படாது. இனி உங்களுக்குள்ள மரியாதை என்னவென்றால், இறுதியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தக்வாவின் அடிப்படையில் தான். இங்கே என்ன சொல்கிறார்கள்? இந்த அனைத்து விதமான மதிப்பு மரியாதைகள் பதவிகள் எல்லாம் இனி உங்களுக்கு கிடையாது. ஆனால் கைர சதானத்தி வஸ்ஸிகாயா, காபாவின் பொறுப்பாகிய காபாவை நிர்வகிக்கக்கூடிய பராமரிக்கக்கூடிய பொறுப்பை தவிர, ஹாஜிகளுக்கு நீர் கொடுக்கக்கூடிய பொறுப்பை தவிர, அது எப்படி இதற்கு முன்னால் பேணப்பட்டு வந்ததோ அதே அடிப்படையில் அதே குடும்பத்திலே பேணப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடுத்து வல் அமது கவதுன், இனி யாராவது ஒருவர் யாரையாவது வேண்டும் என்று கொலை செய்தால் அதற்காக கண்டிப்பாக பழிவாங்கப்படும். வஷிபுஹுல் அமத், யாராவது தவறான முறையிலே மா கத்தல பில் ஆசா வல் ஹஜர், அல்லது ஒரு மனிதன் சண்டை செய்கிறான், கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் கத்தியை கொண்டு அல்ல, ஒரு கம்பை கொண்டு, ஆனால் அந்த நேரத்தில் சண்டை முற்றி அதிகமான காயங்களால் ஒருவன் இறந்துவிட்டால் அதற்கும் இஸ்லாமிய மார்க்கத்திலே குற்ற பரிகாரம் செய்தாக வேண்டும். நூறு ஒட்டகங்களை அவன் அதற்கு குற்ற பரிகாரமாக கொலை உண்டவனின் குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். இன்னும் இது போன்ற அறிவுரைகளை கண்ணியத்திற்குரியவர்களே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய அந்த பெருவழியிலும் அன்றைய தினத்திலும் அதற்கு அடுத்துள்ள நாட்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். முடிந்தால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களிலே பார்ப்போம். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிர்கள் பேணப்பட வேண்டும், மதிக்கப்பட வேண்டும். முஸ்லிம்களுடைய சொத்துகள், அவர்களுக்கு மத்தியில் உண்டான கொடுக்கல் வாங்கல், அவர்களுக்கு மத்தியில் உண்டான எல்லா உறவுகளும் அல்லாஹ்வின் சட்ட வரம்பின் அடிப்படையிலே அமைந்திருக்க வேண்டும்.
அவர்களுக்கு மத்தியில் உள்ள அனைத்து விதமான தொடர்புகளும் சம்பந்தங்களும் நீதத்தின் அடிப்படையிலே அமைந்திருக்க வேண்டும், ஒழுக்கத்தின் அடிப்படையிலே அமைந்திருக்க வேண்டும், நேர்மையின் அடிப்படையிலே அமைந்திருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அதையே கட்டளையாக சட்டமாக ஆக்கினார்கள் சகோதரர்களே. அதை மீறும் பொழுது, அதற்கு அதை விட்டு விலகி மன இச்சையின் அடிப்படையிலே செல்லும் பொழுது கண்டிப்பாக தவறான ஒரு சூழ்நிலை, தவறான ஒரு நிலைப்பாடு ஒரு மனிதன் எடுக்கும் பொழுது அதனால் அவனுக்கு மட்டும் ஆபத்தல்ல, அவனுக்கு மட்டும் பிரச்சனை அல்ல, அவனை சுற்றி உள்ள சமுதாயத்துக்கும் பிரச்சனை. அல்லாஹ்வுடைய சட்டத்தை மீறக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் துன்யாவை இழக்கிறான், அவனுடைய ஆகிரத்தையும் இழக்கிறான். ஆகிரத்தினுடைய இழப்பு துன்யாவின் இழப்பை விட பயங்கரமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதலின்படி மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு உதவி செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லீ வ லக்கும்.